yogi adityanath ஆட்சி செய்யக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் போலி என்கவுண்டர்கள் மூலமாக முஸ்லீம்கள், தலித்துகள் கொல்லப்படுவது என்பது வழக்கமான ஒன்றாக மாறியிருக்கிறது. நேற்றைய தினம் மட்டும் முஸ்லீம்கள் மூன்று பேர் போலி என்கவுண்டர்கள் மூலமாக சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள்.
மா நேச்சுரல்ஸ் வழங்கும் மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ். திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு.
வணக்கம். உத்தரப்பிரதேசத்தினுடைய அந்த மாநிலத்தினுடைய முதல்வர் பொறுப்புக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய பாஜகவினுடைய yogi adityanath என்று சொல்லக்கூடிய நபர் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு கடந்த ஏழு ஆண்டுகளில் அந்த மாநிலத்தினுடைய காவல்துறையினர் நூற்றுக்கணக்கான போலி என்கவுண்டர்களை நிகழ்த்தியிருக்கிறார்கள். கணக்குப்படி, அரசாங்க கணக்குப்படி அறுநூறுக்கும் அதிகமான நபர்கள் போலி என்கவுண்டர்களின் மூலமாக சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதுல கூடுதலும் யாரு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா முஸ்லீம்கள், அதற்கு அடுத்தபடியாக தலித்துகள். முஸ்லீம்களும் தலித்துகளும் திட்டமிட்டு போலி என்கவுண்டர்கள் மூலமாக கொல்லப்படக்கூடிய நிகழ்வு அப்படிங்கிறது உத்தரப்பிரதேசத்துல ஒரு தினசரி நிகழ்வாக மாறி இருக்கிறது. நேற்றைய தினம் மட்டும் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா மூன்று முஸ்லீம் இளைஞர்கள் போலி என்கவுண்டர்கள் மூலமாக சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி வந்திருக்கிறது. ஷாம்லி என்று சொல்லக்கூடிய மாவட்டம், அந்த மாவட்டத்தில் ஜின்ஜானா அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதியில் ஒரு கொள்ளை சம்பவம் நடக்குது. இந்த கொள்ளை சம்பவத்திற்கு பின்னாடி அர்ஷத் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இருக்கிறாரு அப்படின்னு உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறை சொல்கிறது. சொன்னது மட்டுமில்லை, இந்த அர்ஷத் என்று சொல்லக்கூடியவரை பிடித்து தருபவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்கப்படும் என்கிற விளம்பரம் வேறு கொடுக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் ஒரு தினத்திற்கு முன்பு நீங்க பார்த்தீங்கன்னா அர்ஷத் காவல்துறையினரால் சுட்டு கொல்லப்பட்டதாக செய்தி வெளியாகிறது. செய்தியாளர்கள் அந்த இடத்துக்கு போறாங்க, அர்ஷத் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார். அதாவது காவல்துறைக்கும் இந்த அர்ஷத்திற்கும் இடையில் நடைபெற்ற மோதல்ல இந்த மாதிரியான சம்பவம் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. கூடுதலாக அர்ஷத்துக்கு கூட இருந்த ஒரு மூன்று பேர், அதாவது நீங்க பாத்தீங்கன்னா மஞ்சித், சதீஷ், இப்படி ஒரு நான்கு பேர் இந்த போலி என்கவுண்டர்கள் மூலமாக சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். முஸ்தபா காக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ஒரு முஸ்லீம் அமைப்பு உத்தரப்பிரதேசத்தில் செயல்பட்டு இருக்கு. இந்த அமைப்பை சார்ந்தவர் தான் இந்த அர்ஷத் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர். இவர் மீதான குற்ற வழக்கு தொடர்பாக இதுவரை உத்தரப்பிரதேசத்தினுடைய காவல்துறையினால் ஒரு சின்ன ஆதாரம் கூட கொடுக்கல. அவர் மீது ஏற்கனவே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கான்னா அப்படி எதுவும் கிடையாது. ஆனால் இந்த அமைப்பை சார்ந்த ஒரு மிக முக்கியமான நபர் அர்ஷத். இந்த அமைப்பை வந்து ரொம்ப நாளாவே நோட்டம் விட்டுட்டு இருக்கிறார் யோகி.
இந்த நேரத்தில் தான் என்ன அப்படின்னா, அர்ஷத்தின் மீது ஒரு போலியான ஒரு வழக்கை பதிவு செய்து அவரை போலி மோதலின் மூலம் என்கவுண்டர் மூலம் அவரை வந்து கொலை பண்ணியிருக்கிறாங்க. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், கடந்த ஆறு வருடங்களில் மட்டும் உத்தரப்பிரதேசத்தினுடைய அரசு கணக்குப்படி ஏறத்தாழ அறுநூறுக்கும் அதிகமான நபர்கள் போலி என்கவுண்டர்கள் மூலமாக சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும், சிஏஏ புரொட்டஸ்ட் நடந்தபோது இதே மாதிரி இருபத்தி ரெண்டு பேரை காக்கா குருவி சுடுற மாதிரி யோகி ஆதித்யநாத்துடைய காவல்துறை சுட்டு கொன்னாங்க. அதுல வீடியோ இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா இருக்கு. என்ன தெரியுமா, காவல்துறைக்கு நடுவுல ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதிகள் உள்ள புகுந்து அவனுங்க தாக்குதல்ல முஸ்லீம் மக்களுக்கு எதிராக தாக்குதலில் ஈடுபட்ட நிகழ்வுல ஒரு அப்பாவி ஒரு முதியவர் பள்ளிவாசல்ல போய் தொழுகை நடத்தி வெளியே வர்றாரு, சுட்டு கொண்டானுங்க. இதெல்லாம் நடந்தது. இதெல்லாம் உத்தரப்பிரதேசத்துல சாதாரணமா டெய்லி நடக்கக்கூடிய விஷயம், ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடிய விஷயம். இதைத்தான் இன்னைக்கு உத்தரப்பிரதேச மாடல்னு சொல்றாருங்க. ஏன்னா டபுள் இன்ஜின் மோடியும் அமித்ஷாவும் உத்தரப்பிரதேசத்தை வந்து என்ன சொன்னாருங்க, ரெண்டு பேரும் என்ன சொல்றானுங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தை மாதிரி மற்ற நா மற்ற மாநிலங்கள் எல்லாம் பார்த்து பழகிக்கணும் அப்படின்னு. குஜராத்தை பார்த்து பழகிட்டோம் நம்ம, இப்போ அடுத்தது உத்தரப்பிரதேசம். இதுல இன்னொரு செய்தி கூடுதலாக வந்திருக்கு. என்னன்னா, இந்த விவகாரத்தை எப்படியாவது மூடி மறைக்கணும், ஏன்னா மக்கள் மத்தியில் இது ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பு உருவாக்கியிருக்கு. அதனால முஸ்தபா காக்கா இந்த முஸ்லீம் அமைப்பினர் நடத்திய தாக்குதல்ல ஜின்ஜானா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு காவல்துறை ஆய்வாளர் துப்பாக்கிச்சூடு நடந்ததாகவும், அந்த துப்பாக்கிச்சூட்டில் அவருக்கு ஒரு பெருத்த காயம் அடைந்ததாகவும், அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாகவும், இந்த சம்பவத்தை எப்படியாவது இல்லாமல் பண்றதுக்கு ஒரு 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 செய்தியை வந்து கசிய விடுறாங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா மக்கள் உடனடியாக கேட்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, எந்த மருத்துவமனையில் அவர் இருக்கிறார், துப்பாக்கி குண்டு மற்றும் சிகிச்சையின் தன்மை குறித்த விவரங்களை உத்தரப்பிரதேசத்தினுடைய யோகி அரசு ஏன் வெளியிடல? நியாயமான கேள்வி தானே. ஒரு காவல்துறையினர் துப்பாக்கி சூட்டில் இந்த மாதிரி ஆயிருக்கிறாரு, அவர் எந்த மருத்துவமனையில் இருக்கார் சொல்லுங்க, அவருக்கு என்னென்ன துப்பாக்கி சூடு நடந்தது, எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, எந்த இடத்துலலாம் பட்டிருக்கு, என்னென்ன காயங்கள் அப்படிங்கிறதுடைய மருத்துவ அறிக்கை எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் அதை பற்றி எந்த தகவலுமே இல்லை. அப்போ நீங்கள் பாருங்க, திட்டம் போட்டு அங்கே இருக்கக்கூடிய தலித் மக்களையும் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லீம்களையும் போலி என்கவுண்டர் மூலமாக இல்லாமலாக்கக்கூடியதை அன்றாட நிகழ்வாக மாற்றி வரக்கூடிய யோகி ஆதித்யநாத்துடைய செயலுக்கு இது ஒரு உதாரணம். உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும், சில வருடங்களுக்கு முன்பு இதே மாதிரி சிறைச்சாலையிலிருந்து வெளியே வராரு ஒரு முஸ்லீம் வந்து வெளியே வராரு. வரும்போது ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லிட்டு ஒரு ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதி அவரை சுட்டு கொன்ற நிகழ்வை நம்ம பார்த்தோம். உத்தரப்பிரதேசத்தில் சாதாரண நடந்தது. இதெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் நடக்கும். உத்தரப்பிரதேசத்தில் என்னங்க என்ன நடக்காது? விவசாயிகள் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, சர்வசாதாரணமாக காரை ஏற்றி கொலை பண்றான். விவசாயிகளுக்கு மேலே நம்ம சினிமாவில் தான் நம்ம அப்படி பார்க்க முடியும். சர்வசாதாரணமாக பின்னாடி வந்து காரில் வந்து விவசாயிகளுக்கு மேலே காரை ஏற்றி ஈவிரக்கம் இல்லாமல் ஓட்டிட்டு போகக்கூடிய காட்சியை பார்த்தோம். இதுதான் உத்தரப்பிரதேச மாடல், இதுதான் குஜராத் மாடல், இதுதான் மோடி மாடல், யோகி மாடல். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.